எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி. இதை மட்டும் செய்யுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும், எதுவும் வளர்ச்சி அடையும், எதிர்பாரா திருப்புமுனை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு அஷ்டமி அப்படின்னாலே கொஞ்சம் பெரியவங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்தளவுக்கு அஷ்டமிலாம் பார்க்கறதில்ல, கிழமை அதெல்லாம் கூட கொஞ்சம் பார்க்கறதில்ல. என்றைக்கு நம்மகிட்ட பணம் இருக்கோ, என்றைக்கு நம்மளால் இதை செய்ய முடியுதோ அப்படின்னு செஞ்சிடுறாங்க. ஆனாலும் இந்த அஷ்டமியை பிடிச்சி நம்ம ஒரு வேலையை பண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அஷ்டமியா இன்றைக்கி எங்கேயும் ஊருக்கு போகக்கூடாது, எங்கேயும் வெளில போகக்கூடாது, கடைக்கு போகக்கூடாது, எதனா ஒரு ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும்னா அது பண்ணக்கூடாது. அதெல்லாமே ஒரு சிலருக்கு உண்மைதான், ஒரு சிலருக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அப்போது இந்த அமாவாசையிலேருந்து எட்டாம் நாள் திதி ஆகப்பட்டது தான் இந்த வளர்பிறை அஷ்டமி. இந்த அதே மாதிரி பௌர்ணமிலேருந்து எட்டாம் நாள் பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமிக்கு போயிட்டு நம்ம காலபைரவர் சன்னதியில் விளக்கு போடுறது, பூசணிக்காய் தீபம் போடுறது, இல்லை மிளகு தீபம் போடுறது, புனுகு வாங்கி சாத்துறது, இது எல்லாமே நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நம்மளுடைய கடன் காணாமல் போகும். கடனுக்கு மொத மொத அஷ்டமி அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நினைவுக்கு வருவர் யாரும் பாருங்கள், காலபைரவர் தான். இன்னைய தினம் நீங்கள் காலபைரவரை வணங்கி, அதுவும் எந்த காலபைரவர்னு நான் சொல்கிறேன், அதை முக்கியமாக குறிச்சிக்கோங்க. காலபைரவரை வணங்கி நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்மளுக்கு செல்வம் வளர்ந்து கொண்டே செல்லும். இப்போ பூஜை பொரு பூஜை விஷயத்தில் அஷ்டமி, இப்போ தேய்பிறை அஷ்டமியில் வந்து கிருஷ்ணர் அவதரித்த நாள். அப்போ அவர் அவர் அவதரித்த நாளில் பார்த்தீங்கன்னா அவர் தீமையை ஒழிக்கிறதுக்காக, ஒரு அரக்கனை கொல்றதுக்காகவே அவர் அவதரித்தார். ஓகேங்களா? அதனால் அந்த தேய்பிறை அஷ்டமியை எந்த ஒரு தீங்கு, எந்த எந்த ஒரு தீமையாக இருந்தாலும் அதை நம்ம விளக்கறதுக்காக அந்த தேய்பிறை அஷ்டமியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ கடன், வீட்டில் வீட்டில் பசங்க அடங்கிறதில்ல, கேட்கறதில்ல, சொல் பேச்சு கேட்கறதில்ல, இதுக்கெல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமின்னு பயன்படுத்திக்கலாம். வளர்பிறை அஷ்டமி சரியான நாள் இன்னைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. இதை எப்போ நீங்கள் எந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்ற இந்த கை இந்த உடைய பூஜையை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பொதுவாக நம்மக்கிட்ட சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் உங்ககிட்ட படம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைம்மா என்கிட்ட ஆகர்ஷ்ண பைரவர் படம் இல்லை, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர்னு இப்போ இப்போ வந்து தனியாக திருவடி சூலம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல செங்கல்பட்டில் செங்கல்பட்டுக்கு போகிற வழியிலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து திருவடி சூலம்னு ஒரு கோவில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி அவ்வளோ நகைகள் போட்டு அவ்வளோ அழ அழகான அலங்காரம் பண்ணி வச்சுருக்குறாங்க. அவரை நினச்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் கிடச்சிச்சின்னா கூட வாங்கிக்கோங்க. இன்னைய தினம் ராஜாக்கள் வந்து மறைமுகமாக, மறைமுகமானா வெளியே தெரியாதான், மறைமுகமாக உள்ள பூஜை அறைன்னு அவங்க வச்சு வணங்கிட்டு வரும்போது அதில் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வணங்கிட்டு வந்தாங்க. அதனால தான் நல்ல வளர்ச்சி. அவங்களுடைய வழி வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ராஜ வம்சமாகவே இருப்பாங்க. இப்போ கூட பாருங்களேன், ஒரு சிலர் அந்த வம்சா வழியாகவே ஒரு பதவியை இருந்துருக்காங்கன்னு வச்சிங்களேன், அவங்க பார்த்தீங்கன்னா இந்த அந்த சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வணங்குறவங்களா இருப்பாங்க. ஆகர்ஷ்ண பைரவர்னா உட்காந்துட்டு இருப்பார், மடியில் வந்து மகாலட்சுமி அமர்ந்திருப்பாங்க. அது மகாலட்சுமியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், பார்வதி தேவியாகவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது அவரை நினச்சி இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். என்ன பண்ணணும்? மாலை நேரம், நாளைக்கு மாலை நேரம் ராகு காலம், கரெக்டான ராகு காலத்தில் இந்த சரி நான் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து ஆகர்ஷ்ண பைரவர் இல்லைம்மா, நான் இந்த பைரவர் தான் இருக்கிறாரு, நான் படத்தில் காமிக்கிறேன் இல்லைங்களா, கால பைரவர் தான் இருக்கிறாரு, வணங்கலாமா? தாராளமாக வணங்கலாம். மனசில் நினச்சிக்கோங்க ஆகர்ஷ்ண பைரவரை வணஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பூசணிக்காய் ஒன்று வாங்கி ரெண்டாக அரிஞ்சிக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, நம்மளுடைய வளர்ச்சி என்பது யாராலும் தடுக்க முடியாது. அடுத்தது, நகைக்காக தான் நான் வேண்டுறேன், பணத்துக்காக தான் வேண்டுறேன், எனக்கு ராஜயோகம் உண்டாகணும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆகர்ஷ்ண பைரவரை படத்தில் சாமி அறையில் வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வாங்க ஒரு படம். நாளைக்கு நான் இன்றைக்கே சொல்லிட்டேன் உங்களுக்கு வீடியோவில், நாளைக்கு நீங்கள் வாங்கிட்டு கூட வரலாம். தாராளமாக வீட்டில் வச்சு வணங்கலாம். அவர் இருந்தார்னா அந்த ராகு கால நேரத்தில் ஒரு விளக்கேற்றி வச்சு, இப்போ முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு என்ன நெய்வேத்தியம் நம்மளால் ஒரு மிளகு போட்ட பொங்கல் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதுவும் ரொம்ப பிரசித்தமாக எதுவும் நீங்கள் செய்ய தேவையில்ல. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மிளகு போட்ட பொங்கலை வச்சுருங்க. வச்சுட்டு விளக்கேற்றி கும்பிடுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுடைய அடகு வைத்த நகைகள் உங்களிடம் திரும்ப வரும். உங்கள் நீங்கள் கடன் யாருக்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு திரும்ப வரும். நிச்சயமான ஒரு உண்மை இது. இதை நீங்கள் செஞ்சு பயன்பெறணும், என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ராஜாக்கள் வணங்கிய ஒரே தெய்வம் பார்த்தீங்கன்னா காலபைரவர் தான். ராஜயோகம் உண்டாகும். அப்புறம் இன்னொன்று, ஒரு பத்து ரூபாய்க்கெல்லாம் இப்போ பிஸ்கெட்டு கிடைக்கிது. மூணு பேக்கெட் பிஸ்கெட் வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு பேக்கெட் தாம்மா என்னால் முடியும், ஒரு பேக்கெட் வாங்குங்க. தெருவில் சும்மா போட்டுட்டு வாங்க. நாய்கள் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த தெரு நாய்களுக்கு எப்படி எப்போ நீங்கள் உணவு அளிக்கிறீங்களோ நம்ம உணவு கொடுத்தோம்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுடைய பதவி உயர்வு, வேலைக்கான உயர்வு, எந்த இடத்துல நீங்கள் கேட்குறீங்களோ அந்த இடத்துல வேலை வேலை செய்யும் பொழுதே இன்னொரு வேலை கிடைக்கும். நமக்கு ராஜயோகம் உண்டாகும், வாராத சொத்து வந்து சேரும். இந்த வளர்பிறை அஷ்டமியை பிடிச்சிக்கோங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறது உண்டு, இந்த அஷ்டமினாலே ஒரு பயத்தில் ஒரு ஏதோ ஒரு நடுக்கமாக இருப்பாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி இல்லாமல் தெய்வ தெய்வ பூஜை பூஜை புனஸ்காரங்கள் செய்கிற நாளாக இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வருது, ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில் வருது. நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், இந்த இருபத்தேழு மிளகு. சரிம்மா, இது எங்கள் வீட்டுக்கிட்ட காலபைரவர் கோவிலே இல்லை, சிவன் கோவிலும் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணட்டும்? நிலைவாசலுக்கு வெளியே ரெண்டு பூசணிக்காய் அரிஞ்சு அதை நல்லா தோண்டி கரெக்டாக ராகு காலத்தில் ஏற்றுங்க. நாலரை ஆறு ராகு காலத்தில் ஏற்றுங்க. அதே மாதிரி ஆகர்ஷ்ண பைரவரை நம் நினச்சி நீங்கள் வேண்டுங்க, நிச்சயமாக நம்மளுக்கு பணவரவு உண்டாகும். நம்மளுடைய காசு எங்கனாவது தொலைஞ்சி போயிருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கும். நகை நட்டு அடமானத்தில் இருந்தாலும் திடீர்னு மீட்டிட்டு வருவீங்க. இந்த அஷ்டகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தோடா அஷ்டகம்னு சொல்லுவாங்க, ஆகர்ஷ்ண பைரவரோட அஷ்டகம். அதை சொல்லுங்கள். திரும்ப திரும்ப அந்த அஷ்டகத்தை வீட்டில் உங்களுக்கு சொல்ல வரலைன்னா கூட நம்ம வீட்டில் ஃபோனில் ஓட விடுங்க. ஏன்னா ஃபோனில் இப்போ எல்லா சௌகரியம் வந்து போச்சு. டிவியில் ஓட விடுங்க, ஃபோனில் ஓட விடுங்க. அந்த பாட்டு நம்ம வீட்டில் பட்டு எதிரொலிக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அவர் காலபைரவர் காலை பிடிங்கன்னு வாங்கல, காலபைரவா காப்பாற்று, ஆகர்ஷ்ண பைரவா காப்பாற்று, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவா காப்பாற்று அப்படின்னு வேண்டுங்க. பைரவர் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் விற்கிது, வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வணங்குங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.